ஏன்னா இப்போ பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற பசங்களோ இல்லை ஸ்கூல் படிக்கிற பசங்களோ அவங்களுடைய தேவைகளுக்காக ஆப்பில் நிறைய லோன்ஸ் வருது. அந்த லோன்ஸ் எல்லாம் வந்து எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அதை திரும்பவும் வந்து கட்டணுன்ற நாலேஜ் அவங்களுக்கு இல்லை. ஸோ அந்த மாதிரி ஆப்பில் எடுக்கிற லோன்ஸ் எல்லாம் கட்டாமல் விட்டு சிபிலில் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சிபிலில் ப்ராப்ளம் இருந்தால் இந்த ஸ்கீமில் நம்ம வந்து அப்ளிகபிள் ஆக மாட்டோம்.
பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு இருக்காங்க, அவங்களுக்கு எம்எஸ்எம்இ இருக்கு, ஆனா IT paper இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் எப்படி பார்க்கும்?
புதுசாக ஸ்டார்ட் அப் என்டர்பிரினராக இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, முறையாக நான் வந்து பிஸ்னஸை தொடங்குறேன், எனக்கு அதுக்கு ஃபண்டிங் வேணும். So government district industry centre மூலமாக ஸ்கீமில் அப்ளை பண்ணிவிட்டு பேங்க்கில் நம்ம லோன் எடுத்துக்கலாம். சேல்ஸை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, அதில் ப்ராஃபிட்டபிலிட்டி எப்படி பார்க்கறது, ஒரு பிஸ்னஸில் என்னெல்லாம் வந்து சிக்கனம் பண்ணணும், எலக்ட்ரிசிட்டியை எப்படி சேவ் பண்ணுறது, சேலரிஸை எப்படி வந்து கரெக்டாக கொடுக்கறது, ஒவ்வொரு சேலரி கொடுத்து ஒரு 5 பேர் தான் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு 10 பேர் எம்ப்ளாயி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு நஷ்டம் தான். ஸோ இந்த இடம்லாம் வந்து நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ் வந்து லீக்கேஜ் ஆகிற இடம். சேலரியில் வந்து 50% வந்து நம்மளுடைய வாழ்வாதாரம். ஸோ பேலன்ஸ் இருக்கிற 50% தான் வந்து இஎம்ஐக்காக கால்குலேட் பண்ணுவாங்க. வாழ்வாதாரம் இருக்குது, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, இது ரெண்டும் போக தான் இஎம்ஐக்கு கால்குலேட் பண்ணுவாங்க. அதில் என்ன எலிஜிபிலிட்டி வருதோ அதுக்கு தான் நம்ம வந்து லோன் எடுக்கணும்.
வணக்கம் மக்களே, welcome to our channel. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூட MSME and loan consultant Aisha ma'am இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம நிறைய விஷயங்கள் விமன் வந்து சாதனையாளராக வந்துட்டு இருக்காங்க அண்ட் நிறைய ஆண்டர்பிரினர்ஸும் வந்து உருவாக்கிட்டே இருக்காங்க. ஸோ நார்மலாக ஒரு சின்ன இட்லி கடை வைக்கிறதுலேருந்து பெரிய பெரிய லெவலில் விமன்ஸ் வந்து இன்னைக்கு சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பின்னணியாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேக் போன் அப்படின்னே இவங்களை சொல்லலாம். வணக்கம் ஐஷா மேம்.
வணக்கம்.
ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தெரியாதவங்களும் இருக்க முடியாது, நிறைய ஆண்டர்பிரினர்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பேக் போனாக இருந்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக இப்போ இருக்க கரண்ட் சினாரியோவில் கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் வந்து லேடிஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ என்ன மாதிரியான ஸ்கீம் இப்போ அட் ப்ரெசென்ட் கவர்மெண்ட் வந்து விமனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க?
கவர்மெண்ட் வந்து விமென்ஸ்க்குன்னு மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே எம்எஸ்எம்இ செக்டாருக்கு நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்க. ஒரு ஸ்டார்ட் அப் ஆண்டர்பிரினராக இருக்கணும்னா அவங்களுக்கு ஒரு சில தகுதிகள் இருக்குது. இதெல்லாம் இருந்தால் அவங்க வந்து ஒரு ஸ்டார்ட் அப் ஆண்டர்பிரினராக கொண்டு வர முடியும்ட்டு. ஒரு பேங்க்ல நம்ம போய் லோன் கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன். பேங்க்ல லோன் கேட்கும்போது நமக்கு இதுக்கு முன்னாடி பிஸ்னஸ் பண்ணியிருக்கோமா, 2 வருஷம் IT papers இருக்கா, இதெல்லாம் வந்து கேட்பாங்க. பேங்க்ல அவ்வளோ ஈஸியாக நமக்கு வந்து லோன் கிடைக்காது. ஆனால் இந்த ஸ்கீம் மூலமாக போகிறோம், கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்க ஸ்கீம் மூலமாக எம்எஸ்எம்இல நம்ம ரெஜிஸ்டர்ட் பண்ணிட்டு அந்த ஸ்கீம் மூலமாக போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஸ்டார்ட் அப் ஆண்டர்பிரினர்ஸ் இப்போ தான் ஒரு படித்து முடிச்சுட்டு வந்து நான் ஒரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு ஒரு 2 வருஷம் வேலை பார்த்துருக்கேன், எனக்கு அந்த பிஸ்னஸை பண்ணணும், எனக்கு அந்த தகுதி இருக்குன்னு நம்ம நினச்சிட்டாலே நம்ம வந்து ஒரு அந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கவர்மெண்ட் அதுக்கான ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. நீங்கள் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணியிருக்கணுன்ற அவசியம் கிடையாது. பட் உங்கள் பேன், ஆதார் மேண்டேட்ரி. ப்ளஸ் நீங்கள் வந்து மினிமம் நீட் ஸ்கீமில் போகணுன்னா +2 படிச்சிருக்கணும். ப்ளஸ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், என்ன கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க அப்படின்றது இருக்கணும். அதுக்கப்புறம் டிசி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், இதெல்லாம் இருந்துச்சுனாலே நம்ம எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நமக்கு அந்த பிஸ்னஸை தொடங்குறதுக்கான ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீம் மூலமாக நம்ம லோன் போகணும் அப்படின்னு சொன்னாக்கா கவர்மெண்ட் வந்து ஒரு பேனல் வச்சு நம்மளை இன்டர்வியூ பண்ணுவாங்க. இன்டர்வியூ பண்ணுறதுல முக்கிய அம்சங்கள் என்னென்னா, நமக்கு அந்த பிஸ்னஸை பற்றி தெரிஞ்சிருக்கா, நாலேஜ் இருக்கா அப்படின்றத வந்து பார்ப்பாங்க.
தெரிஞ்சிருக்கணும், நாலேஜ்.
ப்ளஸ் நமக்கு வந்து சிபிலில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற பசங்களோ இல்லை ஸ்கூல் படிக்கிற பசங்களோ அவங்களுடைய தேவைகளுக்காக ஆப்பில் நிறைய லோன்ஸ் வருது. அந்த லோன்ஸ் எல்லாம் வந்து எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அதை திரும்பவும் வந்து கட்டணுன்ற நாலேஜ் அவங்களுக்கு இல்லை, இல்லையா இல்லை மறந்துடுறாங்களா, அதுவும் வந்து நமக்கு வந்து தெரியாது.
தான்.
ஸோ அந்த மாதிரி ஆப்பில் எடுக்கிற லோன்ஸ் எல்லாம் கட்டாமல் விட்டு சிபிலில் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சிபிலில் ப்ராப்ளம் இருந்தால் இந்த ஸ்கீமில் நம்ம வந்து அப்ளிகபிள் ஆக மாட்டோம்.
ஓ.
ஏன்னா ஸ்கீம் வந்து கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணாலும் அல்டிமேட்டாக நமக்கு வந்து லோன் கொடுக்க போகிறது பேங்க் தான். ஸோ பேங்க் அவங்களோட கண்டிஷன்ஸ் என்னென்னன்றதை வந்து கண்டிப்பாக கம்ப்ளை பண்ணுவாங்க. அப்படி கம்ப்ளை பண்ணும்போது ஸ்கீம் மூலமாக நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ்னால் சப்சிடி கிடைக்கும். நம்ம எடுக்கிற ஸ்கீம்க்கு ஏற்ற மாதிரி சப்சிடிஸ் கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் கிடைக்கும். இதெல்லாம் வந்து நமக்கு additional benefit. Rate of interest வந்து நார்மல் பேங்கிங் ரேட்டை விட நம்ம சிபில் ஸ்கோரை பொறுத்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து அஃபோர்டபுளாக இருக்கும். அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியாக இருந்தால் ஒரு மிஷின் வாங்கி இன்ஸ்டால் பண்ணி அந்த இன்ஸ்டாலேஷனுக்கு ஒரு 3 மாதம் பீரியட் எடுக்கும், இல்லை 6 மாதம் பீரியட் எடுக்கும். நம்ம மேனுஃபேக்சர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேல் பண்ணி அந்த அமௌண்ட் வர்றதுக்கு ஒரு 6 months 7 months எடுக்கும் அப்படின்னா நம்ம வந்து 6 months moratorium period வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஸ்கீம் மூலமாக போகிறதுனால நமக்கு கிடைக்கிற நன்மைகள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மிகப்பெரிய நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கொலேட்ரல் அவசியம் கிடையாது.
அப்பா அது ஒரு பெரிய டார்ச்சரா இருந்தது.
ஆமாம், இப்போ பேங்க்ல நேரடியாக நம்ம போய் லோன் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா கொலேட்ரல் கேட்பாங்க. பேக்ரவுண்டும் இருக்கணும், நம்ம கொலேட்ரலும் கொடுக்கணும். கொலேட்ரல் இப்போ பேங்க் வந்து சிஜிடிஎம்எஸ்சின்ற ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க எம்எஸ்எம்இஸ்க்கு கொலேட்ரல் ஃப்ரீ லோன் கொடுக்கறதுக்காக. பட் நம்ம அந்த ஸ்கீமை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிஸ்னஸில் இருக்கிறவங்க ஒரு 3 years 5 years run பண்ணியிருக்காங்க, நல்ல டர்ன் ஓவர் இருக்குது, அவங்களுக்கு பேங்கிங் சப்போர்ட் வேணும் அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு அந்த ஸ்கீம் அப்ளை பண்ணி பேங்க்கே டைரெக்டாக கொடுக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் பட்டிங் ஆண்டர்பிரனர் அப்படின்னும் போது ஸ்கீமில் போனாக்கா நம்மளுக்கு கொலேட்ரல் இல்லாமல் லோன்ஸ் கிடைக்கும். ஸோ அதெல்லாம்
இப்போ ஒரு விமனுக்கு வந்து மினிமம் எவ்வளவு சிபில் இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
700 வந்து ஒரு நல்ல சிபில் மேடம். ஏன்னா இப்போது சிபிலுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில குவாலிட்டிஸ் இருக்குது. 600+ இருந்தால் கொஞ்சம் அவங்களுக்கெல்லாம் லோன் கிடைக்கிறதே ரொம்ப சிரமம். 700 இருக்குன்னு, 750 சிபில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப நல்ல சிபில் ஸ்கோர். ஸோ அவங்களுக்கு ஈஸியாக லோன் கிடைச்சிரும். ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி லோன் எடுத்திருந்தா கூட கரெக்டாக கட்டியிருப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செக்யூர்ட் லோன், அன்செக்யூர்ட் லோன் வந்து சரி விகிதமாக இருக்கும். செக்யூர்ட் லோனுன்னு சொன்னாக்கா நம்ம கொலேட்ரல் கொடுத்து எடுக்கிறது, இந்த கார் லோனு, ஹவுசிங் லோனு, இதெல்லாம் வந்து செக்யூர்ட் லோன் கிளாசிஃபிகேஷனில் வந்துடும். அன்செக்யூர்ட் லோனுன்றது பர்சனல் லோன் எடுக்கிறோம், சேலரியை பேஸ் பண்ணி லோன் எடுக்கிறது, பர்சனல் லோன் எடுக்கிறது, பிஸ்னஸ்க்காக வந்து என்பிஎஃப்சியில் லோன் எடுப்போம் இல்லையா, இஎம்ஐயாக கட்டுற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து அன்செக்யூர்ட் லோனில் வந்துடும். ஸோ செக்யூர்ட் லோன் அன்செக்யூர்ட் லோனை விட ஜாஸ்தி இருந்துச்சுன்னா நல்ல சிபில் ஸ்கோர் இருக்கும். நல்ல பே மாஸ்டராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல சிபில் ஸ்கோர் இருக்கும். இப்போ 750+ இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அடுத்த லோன் போகும்போது ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஸோ 700 பிலோ 700, 650 to 700 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களது பார்த்தீங்கன்னா அன்செக்யூர்ட் லோன் தான் ஜாஸ்தி இருக்கும், கட்டுவாங்க. அன்செக்யூர்ட் லோன் தான் ஜாஸ்தி இருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த இஎம்ஐயே வந்து கால்குலேட் பண்ணி கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இஎம்ஐக்காக சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ ஒரு லேடிக்கு வந்து எம்எஸ்எம்இ இருக்குப்பா, அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு இருக்காங்க, அவங்களுக்கு எம்எஸ்எம்இ இருக்கு, ஆனா IT paper இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் எப்படி பார்க்கும்?
பரவாயில்ல, ஸ்டார்ட் அப் கம்பெனியாக அவங்க ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணி இருக்கக்கூடாது ஸ்டார்ட் அப்பில் வரவங்களுக்கு. ஸோ புதுசாக ஸ்டார்ட் அப் என்டர்பிரினராக இருக்கணும். இப்போ தான் நான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, முறையாக நான் வந்து பிஸ்னஸை தொடங்குறேன், எனக்கு அதுக்கு ஃபண்டிங் வேணும். So government district industry centre மூலமாக ஸ்கீமில் அப்ளை பண்ணிவிட்டு பேங்க்கில் நம்ம லோன் எடுத்துக்கலாம். ஐடி இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஓ ஓ ஓ ஓகே. இப்போ நிறைய மக்களோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேஷனலைஸ்டு பேங்க்ல வந்து இந்த கவர்மெண்ட் ஆளுங்களுக்கு, அதுக்கப்புறம் ஐடி ஆளுங்களுக்கு தான் வந்து லோன் கிடைக்கும். நான் சாமானிய மக்கள், இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு இட்லி கடை வச்சிருக்காங்க, அவங்க வந்து ஒரு பொட்டிக் ஷாப் ஆரம்பிக்க போறாங்க, ஒரு விமன், இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் வந்து எடுத்தெடுப்புக்கு சட்டுன்னு வந்து கவர்மெண்ட்ல லோன் கொடுக்க மாட்டாங்க நேஷனலைஸ்டு பேங்க்லன்றாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதெல்லாம் இப்போ எல்லா நேஷனலைஸ் பேங்க்கும் எல்லாருக்கும் லோன் தராங்க. ஸோ நமக்கு திறமை இருக்கணும், அந்த பிஸ்னஸை வந்து நல்லா செய்யக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதாவது நம்ம ஏற்கனவே பிஸ்னஸ் செஞ்சு இல்லை அப்படின்னாலும் நமக்கு அதை வந்து கற்றுக்கிட்டோ இல்லை ஒரு இடத்துல வேலை செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸோ, நம்மளுடைய ப்ராஜெக்ட் வயாபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ ஒரு பொட்டிக் போடுறதுன்னா கூட சாதாரண விஷயம் இல்லை. ஒரு 10 லட்சம் பப்ளிக் ஃபண்ட் எடுத்து பேங்க் வந்து கடன் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 10 லட்சத்தை ரீபே பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. கவர்மெண்ட் ஸ்கீமில் போனால் 2 லட்ச ரூபாய் சப்சிடி கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ பேலன்ஸை வந்து நம்ம எப்படியுமே ரீபே பண்ணணும். அப்படி ரீபே பண்ணணுன்னும் போது அந்த பொட்டிக்கை சிஸ்டமேட்டிக்காக எப்படி ரன் பண்ணணும் அப்படின்றது அந்த விமனுக்கு தெரிஞ்சிருக்கணும். எந்த ஆண்டர்பிரனராக இருந்தாலும் அவங்க பிஸ்னஸை எப்படி சிஸ்டமேட்டிக்காக ரன் பண்ணுறதுன்றது தெரியணும். ஸோ எதை வந்து பேஸ் பண்ணால் நம்ம வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், நம்மளுடைய டர்ன் ஓவர் இன்க்ரீஸ் ஆகும், இதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணணும். ஒரு லோன் எடுத்துட்டோம்னு சொன்னாக்கா அந்த லோன் அக்கௌண்ட்டில் தான் எல்லா டிரான்சாக்ஷனும் பண்ணணும். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது அந்த பிஸ்னஸை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸாக எப்படி கொண்டு போகலாம். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்குது. ஸோ ஒரு பொருளை தயாரிக்கிறோம், இல்லை ஒரு பொருளை வாங்கிட்டோம், அதை எப்படி விற்கிறது, அல்டிமேட்டாக ஒரு பொருள் செய்யறது ஈஸி, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் மேனுஃபேக்சர் பண்ணுறது ஈஸி, அது சேல் ஆனால் தானே அந்த ரொட்டேஷன் சைக்கிள் வரும். அது எப்படி பண்ணணும், அதுக்கெல்லாம் வந்து நம்ம கரெக்டான பாதையை வகுத்து சேல்ஸை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, அதில் ப்ராஃபிட்டபிலிட்டி எப்படி பார்க்கறது, ஒரு பிஸ்னஸில் என்னெல்லாம் வந்து சிக்கனம் பண்ணணும், எலக்ட்ரிசிட்டியை எப்படி சேவ் பண்ணுறது, சேலரிஸை எப்படி வந்து கரெக்டாக கொடுக்கறது, ஒவ்வொரு சேலரி கொடுத்து ஒரு 5 பேர் தான் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு 10 பேர் எம்ப்ளாயி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு நஷ்டம் தான். ஸோ இந்த இடம்லாம் வந்து நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ் வந்து லீக்கேஜ் ஆகிற இடம். இதெல்லாம் கட்டுப்படுத்தி அந்த பிஸ்னஸை வந்து எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர்றதுன்னு பார்த்தாக்கா இந்த ரிப்போர்ட்டெல்லாம் நம்ம தயாரிக்கும் போதே வந்து கேள்வியாக இருக்கும். நீங்கள் எத்தனை எம்ப்ளாயியை வைப்பீங்க, எப்படி உங்கள் சேல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவீங்க, உங்களுடைய பொட்டன்ஷியல் பையர்ஸ் யார், நீங்கள் எங்கேருந்து வாங்குவீங்க, இதெல்லாம் வந்து நம்ம ப்ராஜெக்டோட கேள்விகள், முக்கிய பாயிண்ட்ஸு. இதெல்லாம் கொடுக்கும்போது நான் அந்த பேப்பர்ஸ் வந்து நம்ம ப்ராஜெக்டோட வயபிலிட்டியை பேசும். ஸோ அந்த வயபிலிட்டியை பேசும்போது, ஓ இவங்க இவ்வளோ சம்பாதிப்பாங்க, இவ்வளோ சேல் பண்ணுவாங்க, இதில் இவ்வளோ சம்பாதிப்பாங்க, ஸோ பேங்க்கோட இஎம்ஐ இவ்வளோ தான் வரும், இன்ட்ரெஸ்ட் இவ்வளோ தான் வரும், ஸோ இதை கட்டியும் அவங்க வாழ்வாதாரத்துக்கு அவங்களுக்கு ப்ராஃபிட் கொண்டு போக முடியும் அப்படின்றத நம்ம பேப்பர்லேயும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸும் பேசணும். அப்படி பேசும்போது கண்டிப்பாக பேங்க் வந்து அக்செப்ட் பண்ணி லோன் கொடுப்பாங்க.
இன்னொரு ஒரு சந்தேகம். இப்போ நிறைய பெண்கள், நிறைய ஹஸ்பண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, பெண்கள் பேர்ல வந்து லோன் எடுத்தா அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் மேல வீட்டு கடன் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு பிரைவேட் பேங்க்ல வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து வீட்டு லோன் ஓடிட்டு இருக்கும். ஆனா டியூ கட்ட முடியலன்ற பட்சத்துல அவங்க வந்து அது ஒரு நேஷனலைஸ்டு பேங்க்குக்கு மாத்தணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன விதிமுறைகள்?
டியூ கட்ட முடியாமல் நேஷனலைஸ் பேங்க்குக்கு மாற்றுறது, அதாவது ஒரு லோன் எடுக்கிறோம்,
இல்ல, அவங்க டியூ கட்டிட்டு இருக்காங்க, கரெக்டா கட்டுறாங்கன்னு வைங்களேன், ஆனா வட்டி அதிகமா இருக்கு.
அதை வந்து டேக் ஓவர். அந்த பெண்ணுக்கு வந்து ஏற்கனவே லோன் எடுக்கும்போது அவங்க ஐடி பேப்பர்ஸோ இல்லை சேலரிடு பேப்பர்ஸோ கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி இந்த லோன் வந்து கரெக்டாக கட்டும் பட்சத்தில் என்ன அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட் இருக்குன்றதை பார்த்து இவங்களுக்கு வந்து டேக் ஓவர் பண்ணுறது ஈஸி தான். நாம்ஸ்.
அப்படியா?
ஆமாம்,
ஏன்னா நிறைய பெண்கள் இப்ப சிக்கிட்டு இருக்கிறது அந்த மாதிரியான விஷயத்துல தானே.
ஈஸி தான். எந்த இடத்துல அஃபோர்டபுளாக ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நமக்கு கிடைக்குதுன்னு பார்த்தா அந்த பேங்க்கில் போய் நம்ம பேப்பர்ஸ்லாம் சப்மிட் பண்ணி ஆல்ரெடி உங்கள் ப்ராப்பர்ட்டி பேப்பர்ஸ் லீகல் வேல்யூவேஷன்லாம் பழைய பேங்க் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ஆமா, எல்லாம் பார்த்துருப்பாங்க.
ஸோ இவங்க பேனல் வச்சு ஒரு லீகல் வேல்யூவேஷன் பண்ணுவாங்க. டேக் ஓவர் நாம்ஸ் படி ஈஸியாக டேக் ஓவர் பண்ணிக்கலாம்.
அதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
ஹோம் லோன்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, 10 to 15 days பண்ணி கொடுத்துருவாங்க.
பண்ணி கொடுத்துருவாங்க. ஓஹோஹோ, சரி, ஓகே. இப்போ நேஷனலைஸ்ட் பேங்க்கும் பிரைவேட் பேங்க்கும் என்னப்பா வித்தியாசம்?
இது கொஞ்சம் சிரமமான கேள்வி தான். நேஷனலைஸ் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஹிடன் சார்ஜஸ்ன்னு ஒன்றும் இருக்காது. ப்ரைவேட் பேங்க்லலாம் நீங்கள் ஒரு செக்கை பவுன்ஸ் பண்ணிட்டீங்கனாலும் 500 ருபீஸு. ஸோ ஒரு ஒரு வாட்டி 5ஆம் தேதி ஒரு இஎம்ஐ வரும், அதே இஎம்ஐ நீங்கள் பவுன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப 7ஆம் தேதியோ 12ஆம் தேதியோ வரும். ஸோ ஒரு ஒரு வாட்டியும் வந்து சார்ஜஸ் எல்லாம் ஜாஸ்தி இருக்கும். ஹிடன் சார்ஜஸ் வந்து கொஞ்சம் ப்ரைவேட் பேங்க்ஸில் ஜாஸ்தி தான் இருக்கும்.
இப்போ 20 லட்சம் ஒரு பெண் வாங்குறாங்கன்னா தொழிலுக்காகவோ இல்ல இதுக்கா வீட்டுக்காகவோ இல்ல காருக்காகவோ எதுக்கோ வாங்குறாங்கன்னா நேஷனலைஸ்டு பேங்க்ல அது கம்மியா இருக்கும்ல, 20 லட்சத்துக்கு 20,000 தானே வரும்?
அப்படி கிடையாது. நம்ம எடுக்கிற டென்யூரை பொறுத்து இருக்குது. டென்யூர் பொறுத்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். முதல்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லோன் வாங்கினா இவ்வளோதான் வட்டி விகிதம்ன்ட்டு எல்லா பேங்க்லேயும் இருக்கும். நேஷனல்ஸ் பேங்க்கும் சரி, ப்ரைவேட் பேங்க்ஸும் சரி. ஆனால் இப்போல்லாம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளுடைய சிபில் ஸ்கோரை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து எக்ஸாம் எழுதிட்டு மார்க்கிங் ஆன்சர் ஷீட்டுக்கு மார்க் போடுற மாதிரி தான் நம்ம பிஸ்னஸையும் நம்மளுடைய ஏற்கனவே வாங்கியிருக்க லோன்ஸை வச்சு நமக்கு ஒரு ஸ்கோர் போட்டு அந்த ஸ்கோரில் எப்படி இருக்கோ அதன்படி தான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஒரு பேங்க் மேனேஜரே நினச்சா கூட இதுதான் உங்களோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்ல முடியாது. So based on our CIBIL rate of interest vary ஆகும். சிபில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, 650 தான் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி தான் இருக்கும்.
வேற என்னென்ன ஸ்கீம் வந்து கவர்மெண்ட் வந்து விமனுக்கு கொடுக்குது? இப்போ விமனுக்கு வந்து நீங்க சொன்னீங்க ஆட்டோ லோன் கொடுக்குறாங்க, கார் லோன் கொடுக்குறாங்க, இண்டஸ்ட்ரீஸ் வைக்கிறதுக்கு லோன் கொடுக்குறாங்க.
எல்லாமே கொடுக்குறாங்க. ஆமாம்.
சில பேர் வந்து இடம் வாங்கி பிளான்ட் போடணும்னு நினைப்பாங்க, வாட்டர் பிளான்ட் மிஷின் எரெக்ஷனுக்கு. ஸோ அதுக்கு இடம் வாங்கி பிளான்ட் போடுறதுக்கெல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் என்ன லோன் கொடுக்கும்?
இப்போ வந்து பேசிக்காக ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து அட்வைசபிள் கிடையாது. ஸோ நம்ம ஃபேமிலி பேக்ரவுண்டு பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது, நம்மளால் வந்து சஸ்டெயின் பண்ணிட முடியும், இடத்த நம்ம சொந்தமாக சொந்த பணத்தில் வாங்கிடலாம் அப்படின்னா இடம் வாங்கி அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த இடத்த கடனில் வாங்க போகிறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு சாதாரண பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கோம், இப்போ தான் புதுசாக தொழில் தொடங்குறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஃபிக்ஸட் அசட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து அட்வைசபிள் கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு இடத்த ரெண்ட்டுக்கு எடுத்து ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி அந்த இடத்துல நம்ம வந்து நம்மளுடைய இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கணும். ஸோ மிஷின் கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும் சொந்தமாக. ஸோ அதுக்கு லோன் எடுத்துக்கலாம். நடைமுறை மூலதனம் ஒர்க்கிங் கேபிட்டல் கண்டிப்பாக தேவை, அதுக்கு லோன் எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணலாம். ஒரு பட்டிங் ஆண்டர்பனருக்கு பேங்க்கோ கவர்மெண்ட்டோ இடமே வாங்குறதுக்கு லோன் வந்து அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அது அட்வைசபிளும் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இடத்தையே லோனில் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு இஎம்ஐ வரும், மிஷினுக்கு ஒரு இஎம்ஐ வரும், அதுக்கப்புறமா ஒர்க்கிங் கேபிட்டலுக்கும் இன்ட்ரெஸ்ட் கட்டணும் நம்ம.
பிளான்ட்டுக்கு ஒரு இஎம்ஐ வரும்.
இது இஎம்ஐ கட்டுறதுக்கு தான் நம்ம சம்பாதிக்கிறது சரியா இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 5 வருஷம் நம்ம வந்து ஒரு ரெண்டல் பிளேஸில் நம்மளுடைய பிஸ்னஸ் ஆரம்பித்து அதை ரன் பண்ணி ஓரளவுக்கு நம்மளுடைய கேபிட்டலை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஈஸியாக பேங்க்கில் போய் ஒரு இடம் வாங்குறதுக்கு லோன் வாங்கி நம்ம சொந்த இண்டஸ்ட்ரிக்கு லோன் வாங்கிக்கலாம்.
ஒரு தனி நபர், ஆணா இருக்கட்டும் யாரா வேணா இருக்கட்டும், ஒரு தனி நபர் மேல எத்தனை வந்து ப்ராப்பர்ட்டி லோன் வாங்கலாம்?
ப்ராப்பர்ட்டி லோன் வந்து அவங்களோட இஷ்டம் தான். இது வந்து இத்தனை தான் வாங்கணும் அப்படின்றது கிடையாது.
இல்ல ரீபேயிங் கெப்பாசிட்டி கேட்பாங்கல்ல.
ஹவுசிங் லோனாக இருக்கிறது ரீபேயிங் கெப்பாசிட்டி நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்ம ப்ராஃபிட்டை டிக்ளேர் பண்ணுறோமோ, இல்லை எந்த அளவுக்கு நம்மளுக்கு சேலரி இருக்கோ, சேலரியில் வந்து 50% வந்து நம்மளுடைய வாழ்வாதாரம். ஸோ பேலன்ஸ் இருக்கிற 50% தான் வந்து இஎம்ஐக்காக கால்குலேட் பண்ணுவாங்க.
வாழ்வாதாரம் இருக்குது, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்குது. இது ரெண்டும் போக தான் இஎம்ஐக்கு கால்குலேட் பண்ணுவாங்க. அதில் என்ன எலிஜிபிலிட்டி வருதோ அதுக்கு தான் நம்ம வந்து லோன் எடுக்கணும். ஸோ ஓவராக லோன் எடுத்துட்டு அது பின்னாடி ஓடுறது வந்து நல்லதில்லை. ஆமாம், ஒரு வீடை வாங்குறோன்னா நிம்மதியாக அந்த வீட்டில் இருக்கிறதுக்காக தான் வாங்கணும். இல்லை ஒரு வீடு ரெண்டு வீடு அப்படின்னு வாங்கிட்டு அதுக்காக ஓடி ஓடி அந்த வீட்லேயே இருக்க முடியாமல் நம்ம வந்து கடன் அடைக்கிறதுக்காக ஓடிட்டே இருந்தோம்னா அது சரியா இல்லை.
எதனால நிறைய பேர் வந்து இப்ப இஎம்ஐல மாட்டி தவிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன தப்பு பண்றாங்க, எந்த இடத்துல பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆசைகள் வந்து இப்போ என் விரல் இவ்வளோதான் இருக்குன்னா அதுக்கேற்ற வீக்கம் தான். இல்லை எனக்கு என்னால் இவ்வளோதான் கெப்பாசிட்டினா அந்த அளவுக்கு தான் நான் வந்து லோன் எடுக்கணும். ஸோ நம்ம சொன்னது தான், நிம்மதியாக இருக்கிறதுக்காக தான் வீடு வாங்குகிறோம். அழகாக கார் ஓட்டிகிட்டு ஜாலியாக போகிறதுக்காக தான் கார் வாங்குகிறோம். இப்போ எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா 2 கார் இருக்குது, எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு பைக் இருக்குது.
3-4 பைக் இருக்கு,
ஸோ இதெல்லாம் வந்து பொல்யூஷனே ஏற்படுத்துறது, டிராஃபிக் ஜாமையாக வந்து உண்டு பண்ணுது. ஸோ ஒரு வீட்டுக்கு ஒரு கார் இருந்தாலே போதும். பட் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கார். ஆனால் அண்ணனுக்கு கார் இருக்குது, தம்பிக்கு கார் வாங்கி கொடுக்கல. சரி, அப்பா வந்து 2 பேருக்கும் கார் வாங்கி கொடுத்தா அப்பா இஎம்ஐ கட்டிகிட்டு இருப்பார் அதுக்கு பசங்களுக்கு. ஸோ அவருடைய வருமானம் என்ன இருக்கும்?
ஒரு பென்ஷனோ இல்ல ஏதாவது பிரைவேட் இன்கம் ஏதாவது இருக்கும்.
ஏதோ ஏதோ கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சாலும் சரி, ப்ரைவேட்டில் வேலை செஞ்சால் அவருடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை பிளான் பண்ணி நம்ம பண்ணிக்கலைன்னா இஎம்ஐ கட்டி கஷ்டப்பட வேண்டியது தான்.